பூ மார்க்கெட் பகுதியில் உள்ள டைல்ஸ் கடையில் மின் கசிவு காரணமாக தீ விபத்து. சுமார் ஐம்பது லட்சம் ரூபாய் மதிப்புள்ள பொருட்கள் சேதம். கோவை பொன்னைய ராஜபுரம் பகுதியைச் சேர்ந்தவர் பியூஸ் ஆர் தாத்தே. ராஜஸ்தானை பூர்வீகமாக கொண்ட இவர் பூ மார்க்கெட் தேவாங்கபேட் வீதியில் இரண்டு ராஜகுரு என்ற பெயரில் நான்கு மாடி கட்டிடத்தில் டைல்ஸ் மற்றும் சானிட்டரி வேர்ஸ், சிபி ஃபிட்டிங்ஸ் உள்ளிட்ட பொருட்களை கடந்த எட்டு வருடமாக விற்பனை செய்து வருகிறார். இந்நிலையில் இன்று காலை ஒன்பது முப்பது மணியளவில் கடையை திறந்துள்ளார். அப்போது மின்கசிவு ஏற்பட்டு தீ பரவியுள்ளது. இதனையடுத்து மின்சாரத்தை துண்டித்துள்ளார். தகவலறிந்து சம்பவ இடத்திற்கு வந்த தீயணைப்புத் துறையினர் தீயை தண்ணீர் கொண்டு அணைத்தனர். சிறிது நேரத்திற்கு கீழ்த்தளம் மற்றும் முதல் மாடியிலிருந்து புகை வெளியேறியது. தீ முற்றிலும் அணைக்கப்பட்டது. கீழ்த்தளத்தில் பரவிய தீயால் சுமார் ஐம்பது லட்சம் ரூபாய் மதிப்புள்ள பொருட்கள் சேதமடைந்துள்ளன. இதனையடுத்து ஆர் எஸ் புரம் போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர்.